நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். Revathy Shanmugam kavingar veetu samayalum சேனலில் இன்னைக்கு கொஞ்சம் ரிலாக்ஸ்டாக உட்காந்துருக்கேன். பட் பண்ணி காமிச்சிடலாம், செஞ்சு காமிச்சிடலாம். ஏன்னா இந்த மார்கழி மாதம். ஸோ மார்கழி மாதத்தில் இந்த பொங்கல் விசேஷம் நிறைய பேர் வந்து சிறுதானியங்கள் வச்சு பண்ணுங்களேங்கிறாங்க. அந்த வகையில் இன்றைக்கி நான் சாமை எடுத்திருக்கேன். சாமையில் பொங்கல் பண்ணி காமிக்கணும். யூஸ்வலாக பண்ணுறது தான், பட் கொஞ்சம் அது ஸ்லைட் வேரியேஷனோட நம்ம பண்ணலாம் அப்படின்னு சொல்லி எடுத்திருக்கேன். இதுக்கு பார்த்தீங்கன்னா எப்பவும் மாதிரியே நம்ம சாமை ஒரு கப்பு ஊற வச்சு அதோடைய கூட அரை கப்பு பாசிப்பருப்பு ரெண்டும் ஊற வச்சுருக்கேன் ஒன்றா. இந்த சாமை மட்டும் நல்ல ஒரு ஏழு எட்டு தடவை கழுவிட்டேங்க. கழுவ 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 அந்த நிறம் மாறி தான் நமக்கு அதில் தண்ணி வருது. அந்த தண்ணி தெளிகிற வரைக்கும் நல்லா கழுவிட்டேன். கழுவிட்டு அதுக்கப்புறமா ஒரு அரை மணி நேரம் ஊற விட்டுருந்தேன். ஊறிக்கிட்டு இருக்கு ரெண்டும் ஒன்றா சேர்த்து. இதுக்கு நான் வந்து இன்னைக்கு இந்த டம்ளரால் ஒரு டம்ளர் தான் எடுத்தேன். ஏன்னா கொஞ்சமாக தான் செஞ்சு காமிக்க போகிறோம். இதுக்கு அரை கப்பு அளவுக்கு இந்த டம்ளரால் அரை டம்ளர் அளவுக்கு பாசிப்பருப்பு எடுத்திருக்கேன். இதுக்கு பார்த்தீங்கன்னா சாமைக்கு அரிசிக்கு ஒன்று ரெண்டு ரெண்டரை பருப்பு அரை கப்பு இல்லையா இந்த டம்ளரால், அதனால பருப்புக்கு ஒரு கப்பு தண்ணி, அரை கப்புக்கு ஒரு கப்பு, சாமைக்கு ரெண்டரை கப்பு போட்டு மொத்தம் மூன்றரை கப்பு. இது ஒருவேளை குழைவா இல்லை அப்படின்னா அதுக்கப்புறம் தண்ணியை கொதிக்க வச்சு நம்ம ஊற்றிக்கலாம். அதனால எந்த தப்பும் கிடையாது. இப்போ இதுக்கு கொஞ்சமாக நம்ம உப்பு சேர்த்துடணும். இதுக்கு தகுந்த உப்பை இப்போ சேர்த்தாதான் நல்லா சேர்ந்து வெந்து நல்லா இருக்கும். நெய் கிண்ணத்தை காணும் தேடி கண்டுபிடிச்சிட்டேன். இப்போ இதில் போட்டுடுறேன். சத்யா இது சாப்பாட்டோட கொண்டு போய் வச்சுட்டா, அதனால இதை போட்டாச்சு. ஜஸ்ட் ஒரு ஸ்பூன். அப்புறம் நம்ம போடணும், ஏன்னா நெய் போட்டால் தான் இது நல்லாயிருக்கும். இதில் மிளகு சீரகம், மிளகு ஒரு டீஸ்பூன், சீரகம் முக்கால் டீஸ்பூன் எடுத்து நுணுக்கி வச்சுருக்கேன், தூள் பண்ணி வச்சுருக்கேன். இதுலேருந்து இப்போ இதில் கொஞ்சோண்டு போட்டுடலாம். கொஞ்சம் இஞ்சி, கொஞ்சம் பெருங்காயம், அவ்வளோதான். இப்போ குக்கரை மூடிட்டு இது ஆக்சுவலாக குக்கரை ஒரு தடவை செக் பண்ணிப்போம். இந்த துவாரம் அடப்படாமல் இருந்தால் இதை அப்படியே நம்ம கையோட வெயிட் போட்டுடலாம். குக்கரை ஆன் பண்ணி, அதாவது ஹை ஃப்ளேமோட கொஞ்சம் கம்மியாக, மீடியம் ஃப்ளேம் கூட கிடையாது, மீடியம் ஃப்ளேமோட கொஞ்சம் ஜாஸ்தி வச்சு நல்ல ஒரு மூணு விசில் கொடுத்துட்டு தீயை குறைச்சி ஒரு ரெண்டு நிமிஷம் சுவிட்ச் ஆஃப் பண்ணிட்டு தாளித்து கொட்டணும். அந்த சுவிட்ச் ஆஃப் பண்ணதுக்கப்புறம் எப்போ தாளித்து கொட்டணும்னு பார்க்கலாம். இப்போ மூணு விசில் விட்டுருந்தேன். அதாவது ரொம்ப ஹை ஃப்ளேம் இல்லாமல் கொஞ்சம் குறைச்சி, ஒரு துளி குறைச்சி மூணு விசில் தீயை நல்லா குறைச்சி வச்சு ரெண்டு நிமிஷம் கழிச்சு சுவிட்ச் ஆஃப் பண்ணிட்டேன். இப்போ பார்க்கலாம் பாருங்க, ஆ பார்த்தீங்கன்னா தெரியும், கரெக்டாக வெந்தது பாருங்க, சூப்பராக இருக்குது, கரெக்டாக இருக்குது பாருங்க. இப்போ நம்ம இதுக்கு மேலே தடதடப்பு வேணும்னா தண்ணியை கொதிக்க வச்சு ஊற்றிக்கலாம். அது ஊற்றிட்டு காமிக்கிறேன் நான். இந்த சாமையும் நல்லா வெந்திருக்கு. யூஸ்வலாக சாமை வரதெல்லாம் கொஞ்ச நேரம் ஊற விடணுமாங்க. நான் மேக்ஸிமம் ஒரு அரை மணி நேரம் முக்கால் மணி நேரம் ஊற போட்டிருப்பேன், அவ்வளோதான். அதுக்கப்புறமா அது நார்மலாக குக் பண்ணுறது பண்ணியாச்சு. இப்போ நம்ம தாளித்து கொட்டணும். ஒரு பேன் அடுப்பில் போட்டுட்டு எண்ணெய், இந்த எண்ணெயோட நம்ம நெய் தாளிக்கிறதுக்கும் கொஞ்சம் நெய் போட்டுக்கணும். அதுக்கப்புறம் திருப்பி லாஸ்ட்டில் ஊற்றிக்கலாம். யூஸ்வலாக அந்த பொங்கல் சொல்லுவாங்கல்ல, அப்படியே அல்னா அல்வம் அல்வா மாதிரி வரணும், அந்த மாதிரி இருக்கணும். இதில் வந்து நான் மிளகு சீரகம் முழுசாக போடல. ஏன்னா பெரும்பாலான வீடுகளில் அந்த முழுசாக போட்டு பண்ணுறதும் பண்ணுவேன். பட் சில நேரங்களில் அந்த முழுசாக போடுறது என்ன, அதை பொறுக்கி வச்சு வேண்டாம் வெறுப்பாக அதை ஒதுக்கிட்டு தான் சாப்பிடுவோம். சீரகம் உள்ளே போயிடும், மிளகு தனியாக போயிடும். இந்த குளிர்காலத்துக்கு இந்த மிளகு சேர்த்து சாப்பிடும்போது நம்மளுக்கு இந்த சளி இருமல் இதனோட பாதிப்புகள்லாம் இல்லாமல் தப்பிச்சுக்கலாம். இதில் மட்டும் இல்லைங்க, ரசம் எதில் பண்ணுறோமோ அதில் பூண்டு மட்டும் மிளகு சேர்த்தா நல்லாயிருக்கும். இப்போ இது எண்ணெய் காஞ்சாச்சு. இதில் இஞ்சி போ இஞ்சியை முதல்ல போட்டுங்க. இஞ்சி கொஞ்சம் நல்லா வதங்கணும். அப்புறம் முந்திரி பருப்பு, இதோட கருவேப்பிலை. இப்போ இந்த மிளகு சீரகமும் சேர்த்துடலாம். இதில் இதுவும் சேர்ந்து நல்லா பொரிஞ்சு வரணும். அந்த மிளகு சீரகம் அப்படியே அந்த இஞ்சியும் வாசனை, இஞ்சி பொரிஞ்சதுன்னா பொங்கல் சூப்பராக இருக்கும். அதனால இஞ்சி நல்லா பொரிய விட்டுருங்க. இந்த மிளகு மிளகு சீரக பொடியும் அதோட சேரும்போது இன்னும் நல்ல ஃப்ளேவர் கொடுக்கும். இப்போ லாஸ்ட்டில் இதில் கொஞ்சோண்டு நல்லா வதங்கினதுக்கப்புறமா கொஞ்சமாக பெருங்காயத்தூள், அவ்வளோதான். முந்திரி பருப்பு ரொம்ப செவக்க விட்டுறாதீங்க, அவ்வளோதான். இப்போ அடுப்பு ஆஃப் பண்ணிவிட்டு நம்ம இதில் சேர்த்துடலாம். நான் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து காமிக்கிறேன். இதில் நல்லா கிளறிடுவோம். ஏன்னா இந்த மில்லட்ஸ் எல்லாம் எப்பவுமே பார்த்தீங்கன்னா தெரியும், இந்த சிறுதானியங்கள் வந்து தண்ணியை இழுத்துக்கிட்டே இருக்கும். நீங்கள் குக் பண்ணும்போது, அதாவது குக்கரில் வைக்கும் போதும் தண்ணி வேணுன்னா அதிகமாக விட்டுக்கலாம். சில நேரங்கள் நம்மள அறியாமல் தண்ணியை கொஞ்சம் கூட ஊற்றிட்டோம்னா அது ரொம்ப குழ குழன்னு ஆயிடும். இந்த ஸ்டேஜில் எடுத்துகிட்டு கொதிக்கிற தண்ணி ஊற்றுனீங்கன்னா ஒன்றும் பண்ணாது. ஆனால் பச்சை தண்ணி ஊற்றக்கூடாது. கொதிக்கிற தண்ணி நான் கிட்டத்தட்ட ஒரு முக்கால் டம்ளர் அதை கொதிக்க வச்சு ஊற்றுறேன். அதுக்கப்புறம் அது எப்படி இருக்குன்னு பார்க்கலாம்.
தண்ணி ஒரு முக்கால் டம்ளர் வச்சு ஊற்றிருந்தேங்க. நம்ம எந்த டம்ளரால் சாமையும் பருப்பையும் அளந்தோமோ அதே டம்ளரால் முக்கால் டம்ளர். இப்போ இது பார்த்தீங்கன்னா லாஸ்ட்டில் நான் எப்போவுமே நெய் ஊற்றுவேங்க. பொங்கலுக்கு நெய் இல்லாமல் ஆகாது. கொஞ்சம் நெய் ஊற்றிக்கலாம், அவ்வளோதான். இப்போ இது என்ன ஆகும், ஆக்சுவலாக இந்த சிறுதானியங்கள் எல்லாமே தண்ணி நிறைய இழுக்கும். அதனால தண்ணி ஒரு ஊற்றுறீங்கன்னா ஒரு ஒரு மணி நேரம் கழிச்சு பாருங்கள், அப்போ நல்லா கொஞ்சம் இழுத்துக்கிட்டு நல்லா அல்வா மாதிரி நல்லாயிருக்கும். சூடு பண்ணணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா ஒன்று அடுப்பில் வச்சு அப்படியே சூடு பண்ணணும். ஒரு கிண்ணத்துக்குள்ளார இந்த பொங்கலை வச்சு குக்கரை மூடி ரெண்டு விசில் வச்சு எடுத்து அந்த மாதிரி பண்ணிக்கலாம். கிளறினீங்க அப்படின்னா தீயை நிதானமாக நல்லா குறைச்சி வச்சு அதை நல்லா கிளறி அந்த மாதிரி எடுத்துக்கலாம். பட் இதை வந்து அப்படியே பச்சை தண்ணி ஊற்றக்கூடாது. இது திருப்பி சுடு தண்ணி வந்து கொதிக்கிற தண்ணியை ஊற்றி வேணால் நல்லா சூடு பண்ணிக்கலாம், அப்படியும் பண்ணிக்கலாம். அவ்வளோதான். இப்போ இந்த பொங்கல் தயார். இது பாத்திரம் மாற்றிடலாம். பொங்கல் ரெடி. கையில் வச்சுருக்கேன். நல்லா பளபள பளபளன்னு இருக்கு பாருங்கள். இப்போ ஃபோட்டோவுக்காக மேலே கொஞ்சம் நெய் எக்ஸ்ட்ரா ஊற்றி பளபளப்பாக ஃபோட்டோ எடுக்கணும். ஹோட்டலுக்குலாம் போனால் பார்த்தீங்கன்னா நிறைய ஃபோட்டோ ஒட்டி வச்சுருப்பாங்க. அதை பார்த்தோன்னே நமக்கு அப்படியே ஒரு ஆசை வரும். அவ்வளோ வித வித விதமாக கலர் கலராக போட்டு நிறைய நெய் நிறைய எண்ணெய் எல்லாம் ஊற்றி அதை பார்த்தீங்கன்னா பளபளப்பாக நல்லாயிருக்கும். அது ஒரு அட்ராக்ஷன் இல்லை, அந்த மாதிரி தான் நானும் அட்ராக்ஷன். ஆனால் நெய் நிஜமாகவே ஊற்றிருக்கேங்க. பட் நம்மளோட இஷ்டம், அதில் கொஞ்சம் கூட்டி குறைச்சுங்கிறது ஓரளவுக்கு. இப்போ ஃபோட்டோக்காக கொஞ்சம் எக்ஸ்ட்ரா மேலே ஊற்றி போட்டிருக்கேன். ஸோ ரெடி ஆகிடுச்சு. இதுக்கு ஒரு நல்ல ஒரு சைட் டிஷ்ஷு. அந்த சைட் டிஷ் அடுத்த வீடியோவில் பாருங்கள், சூப்பராக இருக்கும். அந்த சைட் டிஷ் எப்போ மாதிரி இல்லாமல் கொஞ்சம் வித்தியாசமாக இருக்கும். நீங்கள் ட்ரை பண்ணி பார்த்தீங்கன்னா தெரியும். இப்போ இந்த பொங்கலை முதல்ல ட்ரை பண்ணிவிடுங்க, சூப்பராக இருக்கும். மார்கழி மாதத்துக்கு இந்த குளிருக்கு வயிற்றுக்கு எதமாக வாய்க்கு சுவையாக சூப்பராக இருக்கும். ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்களோட வேல்யூபிள் கமெண்ட்ஸை கொடுங்க. மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.